வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு இன்றைய சிந்தனைகள். திருச்செந்தூரிலே நடைபெறும் கொடிமர பூஜை நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சிலர் இந்த செய்தியை அறிந்திருப்பீர்கள். இருந்தாலும் இந்த முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்ளுங்கள். காலையிலே முதலில் முருகனுக்கு பூஜைகள் நடைபெறாது. இந்த கொடிமரத்தில் இருக்கும் இறைவனுக்குத்தான் முதலிலே பூஜை நடைபெறும். என்ன அப்படின்னா, அந்த காலையில நடைபெற பூஜை தான் சிறப்பு அந்த கொடிமரத்துக்கு. அது சந்தன மரத்தில் இருக்கக்கூடிய கொடிமரம். முன்பெல்லாம் வந்து மாசி மாசத்தில் ரதோற்சவம் போன்ற பிரம்மோற்சவம் கிடையாது. இந்த உற்சவம் நடத்த வேண்டும் என்று அந்த ஊர் மக்கள் ஆசைப்பட்டார்கள். அப்படி ஆசைப்பட்ட பொழுது ஊரெல்லாம் ஒன்றாக கூடி நமது ஆலயத்திற்கு ஒரு கொடிமரத்தை பிரதிஷ்டை செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. இந்த கொடிமரத்தை தேர்ந்தெடுப்பதற்கு சாஸ்திரங்கள் படித்த ஆறுமுக ஆசாரியை தேர்வு செய்தார்கள். அவர் சிற்ப சாஸ்திரங்களை எல்லாம் படித்திருக்கக்கூடியவர். அதனால் அவரிடத்திலே இந்த பொறுப்பை ஒப்படைத்தால் நல்ல விதமாக ஒரு கொடிமரத்தை நமக்கு கோவிலுக்கு கொண்டு வந்து கொடுப்பார் என்கின்ற நம்பிக்கையிலே அவர்கள் ஆறுமுக ஆசாரியிடத்திலே இந்த பொறுப்பை ஒப்படைத்தார்கள். அவரும் இந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டு இருபத்தி ஓரு உதவியாளர்களை அழைத்துக் கொண்டு கிளம்பினார். செல்லுகின்ற வழியிலே அந்த கிராம தேவதையை வணங்கிவிட்டு செல்லலாம், அந்த கிராம அம்பாலை வணங்கிவிட்டு செல்லலாம். ஏன்னா எல்லா ஊர்களிலுமே இந்த கிராம தேவதையை வணங்கிவிட்டு செல்வது என்பது சிறப்பு. எல்லா ஊருக்கும் நம்ம போறோம், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கிராம தேவதையை நாம் வணங்குவது இல்லை. திருவண்ணாமலைக்கு போறோம்னா திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய கிராம தேவதை மிக முக்கியமானது. அந்த அனுமதியோடு தான் நாம் அந்த திருவண்ணாமலையில் இருக்கும் அண்ணாமலைநாதரை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த கிராம தேவதையை வணங்கிவிட்டு செல்லலாம் என்று ஆறுமுக ஆசாரி சொன்னவுடன் அந்த இருபத்தி ஓரு பேரும் நிற்கிறார்கள். ஆறுமுக ஆசாரி மட்டும் கர்ப்ப கிரகத்தில் உள் சென்று அவர் ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்லிவிட்டு அம்பாலை தியானிக்கிறார். அப்படி அம்பாலை தியானிக்கின்ற பொழுது அம்பாளுடைய கண்களிலிருந்து நீர் வழிகிறது.
அம்பாளுடைய கண்களிலிருந்து நீர் வழிவதை பார்த்த உடனே இந்த ஆறுமுக ஆசாரிக்கு, தாயே என்ன குறை நடந்து விட்டது, தங்களுடைய கண்களிலிருந்து நீர் வழிகிறதே, நாங்கள் ஏதாவது தவறு செய்து விட்டோமா, எங்களை காப்பாற்ற வேண்டும் அன்னையே அப்படின்னு காலை பிடிக்கிறார். காலை பிடிச்ச உடனே அம்பாள் சொல்றா, நீ எடுத்திருக்கின்ற வேலை மிக சிறப்பான வேலை. யாருக்கு? முருகனுக்கு கொடிமரம் எடுத்து வருவதற்காக சென்று கொண்டிருக்கிறாய். உன்னுடன் வரக்கூடிய இருபத்தி ஓரு பேரும் இறந்து விடுவார்கள், நீ மட்டும்தான் உயிரோடு வருவாய். ஏனென்றால் இது விதிக்கப்பட்ட விதி, ஆண்டவனுடைய கட்டளை. இதை மாற்ற முடியாது, இதை யாரிடத்திலும் கூறிவிடாதே. ஆனால் இதை பயந்து கொண்டு இதை இப்படியே நிறுத்தியும் விடாதே, இதை தொடர்ந்து செய், எல்லாம் இறைவன் பார்த்துக் கொள்ளுவார். உடனே ஆறுமுக ஆசாரி வெளியிலே வந்தார். இவர்களிடத்திலே எப்படி சொல்லுவதென்று புரியவில்லை. இருபத்தி ஓரு பேரும் இருபத்தி ஓரு வண்டிகளில் ஏறிக்கொண்டு புறப்பட்டார்கள். செல்லுகின்ற வழியிலே சின்னத்தம்பி மரக்காயர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், ஒரு மந்திரவாதி. இவரை அழைத்து செல்லலாம் என்று இந்த ஆறுமுக ஆசாரிக்கு தோன்றுகிறது. உடனே அந்த சின்னத்தம்பி மரக்காயர் இடத்திலே போய் சொல்லுகிறார், நண்பரே, தாங்களும் இந்த வேலைக்கு வர வேண்டும். இது முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய வேலை. நீங்கள் வந்தீர்களேயானால் எனக்கு உதவியாக இருக்கும். என அவர் மந்திரவாதி அப்படின்னு ஆசைப்பட்டு கூப்பிடுகிறார். இந்த சின்னத்தம்பியினுடைய மனைவி என்ன சொல்லுகிறாள் தன் கணவரிடத்திலே, நான் நேற்றைய தினம் ஒரு விபரீதமான கனவு கண்டேன், அதனால் தயவு செய்து நீங்கள் செல்லாதீர்கள். நேற்றைய தினம் ஒரு விபரீதமான கனவு கண்டேன், அதனால் தயவு செய்து செல்லாதீர்கள் என்று கட்டளையிடுகிறாள். அன்பு கட்டளை. அதையும் மீறி அந்த சின்னத்தம்பி மரக்கார் ஆறுமுக ஆசாரியரோடு செல்லுகிறார். விதி யாரையும் விடுறதில்லை. ஏன்னா இது இவனால் முடியும் என்று இவனிடத்தில் கொடு என்று வள்ளுவன் சொல்லுகின்றான்.
அதேபோல் யாரால் எது முடியுமோ அதை இறைவன் அவனிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக் கொள்ளுவான். மரக்காயர் இவரை அழைத்து கொண்டு செல்லுகிறார். நிறைய இடங்கள் தேடி அலைகிறார்கள், நிறைய மலைகள் தேடி அலைகிறார்கள். இவர்களுக்கு சரியான மரம் கிடைக்கவில்லை. ஏன்னா ஒரே நேர்கோட்டில் இருக்க வேண்டிய மரம் வேண்டும், கொடிமரம். இவர்கள் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு அந்த மரம் நல்ல மரமாக இருக்க வேண்டும். சரி, மேற்கு தொடர்ச்சி மலையில் சென்று பார்க்கலாம் என்று மேற்கு தொடர்ச்சி மலைக்கு செல்லுகிறார்கள். மேற்கு தொடர்ச்சி மலையிலே பொதிகை மலைக்கு சென்றார்கள். அங்கே நீண்டு உயர்ந்த ஒரு மரத்தை பார்த்தார் ஆறுமுக ஆசாரி. இந்த மரம் நமக்கு சரியாக இருக்கும் என்று முடிவு செய்து அந்த மரத்தை வெட்டலாம் என்று யோசித்தார். அப்பொழுது இந்த சின்னத்தம்பி மரக்காயரை அழைத்து, இந்த மரத்தை வெட்டலாமா என்பதை நீங்கள் உங்களுடைய மாந்திரிகத்தில் மை போட்டு பார்த்து சொல்லுங்கள். உடனே இவர் மை போட்டார். போட்ட உடனே சொன்னார், இதுல இருபத்தி ஓரு தேவதைகள் இருக்கிறது. சுடலை மாடன் சங்கடக்காரன் வரை இருபத்தி ஓரு தேவதைகள் இருக்கிறது. இந்த இருபத்தி ஓரு தேவதைகளும் மந்திரம் மூலமாக அப்புறப்படுத்திவிட்டு அதன் பிறகு இந்த மரத்தை வெட்ட வேண்டும். உடனே அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றது. அதை அந்த மரக்காயர் மை போட்டு அதை மந்திரம் மூலமாக அந்த சுடலை மாடனையும் சங்கடக்காரனையும் ஓரம் நிறுத்தி வைத்து இருபத்தி ஓரு தேவதைகளையும் ஓரம் நிறுத்தி வைத்துவிட்டு மரத்தை வெட்ட சொன்னார்கள். மரத்தை வெட்டுகின்ற பொழுது முதல் கோடாலி போடுகின்ற பொழுதே அந்த கோடாலி திரும்பி கொண்டதாம். இந்த இருபத்தி ஓரு இருபது பேருடைய கழுத்திலும் அது பட்டது. இருபது பேரும் இரத்த வெள்ளத்தில் மிதக்கிறார்கள். மரக்காயரும் சின்னத்தம்பி மரக்காயரும் படுத்திருக்கிறார். ஆறுமுக ஆசாரி போனார். எல்லோரும் மரண ஓலத்தில் இருக்கிறார்கள். என்ன செய்வதென்று தெரியவில்லை, இறந்து விட்டார்கள். இந்த சந்தன மரம் நம்மளுடைய முருகனுக்கு வர வேண்டும், என்ன செய்வது? இந்த இருபத்தி ஓரு தேவதைகளும் இந்த ஆறுமுக ஆசாரியை தொடர்ந்து விரட்ட ஆரம்பித்து விட்டது.
இவர் இறங்கினார், ஓடினார், ஓடினார். எங்கு ஓடுவதென்று தெரியாமல் ஓடிக்கொண்டிருந்தார். அந்த பொதிகைமலை அடிவாரத்திலே சொரிமுத்து ஐயனார், அந்த ஐயனாருடைய ஆலயத்திற்கு வந்தடைந்தார். அந்த சொரிமுத்து ஐயனாரிடத்திலே தன்னுடைய வேண்டுகோளை வைத்தார். சுவாமி, நான் இந்த பணிக்காக இந்த இடத்திற்கு வந்தேன். எங்களுடைய கிராம தேவதை இதுபோல் ஆகிவிடும் என்று சொன்னார்கள். ஆனால் இதை நிறுத்திவிடாதே, செல், உனக்கு துணை இருப்பார்கள் என்று சொன்னால் நீங்கள்தான் துணையாக வந்து எனக்கு இந்த வேலையை முடித்து தர வேண்டும். உடனே சொரிமுத்து ஐயனார் இந்த சுடலை மாடசாமியை உள்ளிட்ட இருபத்தி ஓரு தேவதைகளையும் அங்கு வரவழைத்து, இந்த கொடிமரம் என்னுடைய தம்பி முருகனுக்கு செல்லுகிறது, திருச்செந்தூருக்கு செல்லுகிறது இந்த கொடிமரம். அதனால் இந்த கொடிமரம், இந்த சந்தன மரம் கண்டிப்பாக தேவை. மிகுந்த வாசனை உள்ள இந்த சந்தன மரத்தை நீங்கள் முருகக்கடவுளுக்கு வழங்கிவிட வேண்டும். இல்லை, இது போன்ற மரம் எங்களுக்கு கிடைக்கவில்லை நாங்கள் வாசம் செய்வதற்கு. எனக்கு இருபத்தி ஒரு பேருக்கும் ஒரு உபாயம் செய்ய வேண்டும். இந்த கொடிமரம் பிரதிஷ்டை செய்த பிறகு இந்த கொடிமரத்திலேயே நாங்கள் வாசம் செய்வோம், அதற்கு அனுமதிக்க வேண்டும். முருகனுக்கு முதல் பூஜை நடப்பதற்கு முன்பாக அதிகாலை எங்களுக்கு பூஜை நடைபெற வேண்டும். நடைபெற்ற பின்புதான் இந்த மற்ற பூஜைகள் தொடர வேண்டும் என்று இந்த சுடலை மாடனும் சங்கடக்காரனும் அவருடைய கோரிக்கையை வைத்தார்கள். சொரிமுத்து ஐயனாரும் அதை ஏற்றுக்கொண்டு, இதற்கு நாங்கள் சரி என்கிறோம், ஆனால் இந்த மரத்தை வெட்டி திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு எடுத்து செல்ல வேண்டும், இது உங்களுடைய வேலை. சரி என்று ஒப்புக்கொண்டு அந்த இருபத்தி ஒரு தேவதைகளும் இருபத்தி ஒரு மாட்டு வண்டியில் அந்த சந்தன மரத்தை வெட்டி ஆறுமுக ஆசாரியோடு அந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கொண்டு வந்து அதை பிரதிஷ்டை செய்தார்கள். அன்று முதல் மாசி உற்சவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றளவும் காலையிலே முருகனுக்கு அபிஷேகங்கள் தொடங்குவதற்கு முன்பாக முதலிலே இந்த சுடலை மாடனுக்கும் இருபத்தி ஓரு தேவதைகளுக்கும் பூஜை நடைபெறும். இந்த பூஜை மிக சிறப்பான ஒரு பூஜையாக இருக்கும். இதில் கலந்து கொண்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சுடலை மாடனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். எல்லாம் வல்ல முருகனுடைய அருளோடு நீங்கள் திருச்செந்தூர் செல்லுகின்ற பொழுது அதிகாலையிலே இந்த கொடிமர பூஜையில் கலந்து கொண்டு நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல வேல்முருகன் திருச்செந்தூர் செந்திலாண்டவரை பிரார்த்தனை செய்கிறோம்.